ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy இன்னைக்கு மொத்தம் 21 ஃபேமிலியை பனையூர்ல மீட் பண்றாரு. அதாவது கடந்த 4 வருஷங்களா திமுக ஆட்சியில நடந்த லாக்அப் டெத்ல மரணம் அடைஞ்சவங்களோட ஃபேமிலியை thalapathy மீட் பண்ண இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம். ஸோ அந்த மீட்டிங் இன்னைக்கு தான் நடந்திருக்கு. மொத்தம் 21 லாக்அப் டெத் நடந்திருக்கு கடந்த 4 வருஷங்களா. ஸோ பாதிக்கப்பட்ட 21 ஃபேமிலியும் இன்னைக்கு தளபதியை மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஎம்கேவில இருந்து மற்ற எந்த கட்சிகளுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு தரமான சம்பவம். இப்போ இந்த ஒரு மீட்டிங்னால மொத்தம் 21 லாக்அப் டெத்து கடந்த 4 வருஷங்களா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ இது போன மாதம் வரைக்குமே தொடர்ந்துட்டு இருக்குன்றதான் இன்னும் அதிர்ச்சி. அண்ட் இந்த ஒரு மீட்டிங் இன்னைக்கு நடக்கிறதுக்கான காரணம், நாளைக்கு பார்த்தீங்கன்னா tvk சார்பாக ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. அதாவது அஜித்குமார் அவர்களோட லாக்அப் மரணத்திற்கு எதிராக tvk போராட்டம் பண்றாங்க. ஸோ அஜித்குமார் அவர்களோட லாக்அப் மரணத்திற்கு மட்டும் இல்லாம ஆல்ரெடி பாதிக்கப்பட்டிருக்கிற மொத்தம் இந்த 21 குடும்பங்களுக்கும் சேர்த்து தான் இந்த ஒரு போராட்டம். அண்ட் இப்போ வரைக்கும் இந்த ஒரு போராட்டம் தளபதியோட தலைமையில தான் நடக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் இன்னைக்கு thalapathy 24 ஃபேமிலியும் மீட் பண்ணியிருக்காருன்னா கண்டிப்பா நாளைக்கு ஆர்ப்பாட்டத்தில் thalapathy இது குறித்து பேசலாம். ஸோ நாளைக்கு மேபி திமுகவுக்கு எதிராக ஒரு தரமான சம்பவம் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதியை மீட் பண்ண பிறகு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். எப்படியும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிதி உதவி கொடுத்திருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thalapathy கிட்ட இருந்து வரும் காலங்களில் இந்த மாதிரி இன்னும் நிறைய சம்பவங்களை எதிர்பார்க்கலாம். மொத்தமாக லிஸ்ட் போட்டால் ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒரு இஷ்யூவை பத்தி பேசலாம். அந்த அளவுக்கு 4 வருஷமா அட்டுழியங்கள் நடந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.